மாசில் வீணையும் மாலை மதியமும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதன்றலும் வீங்கில நல்வேனிலும் மூசு வண்டுரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி, குருநாதரையும் வணங்கி, மங்கள மகா கணபதியை பிரார்த்தித்து, என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு sanipeyarchi. இந்த sanipeyarchi பொறுத்தவரையில் திருநள்ளாறு sanipeyarchi. ஏன்னா இந்த வந்து யாருமே இந்த sanipeyarchiயை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையான sanipeyarchi. இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு நான்கு நிமிஷம் இந்த sanipeyarchiனா என்ன, எது உண்மையான sanipeyarchi, ஏன் இந்த பதிவை நாம் பார்க்கணும் அப்படிங்கிற இம்பார்ட்டண்ட் ஒரு இன்ட்ரொடக்ஷனாக ஒரு ஃபஸ்ட்டு நாலு நிமிடங்கள் சொல்லியிருக்கேன். நாலு நிமிஷத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கான ராசி பலன்களை தனியாக ஒரு பத்து நிமிஷம் வருது. அப்போ இதை ரெண்டையும் சேர்த்து கேட்கும்போது தான் உங்களுக்கு இந்த வீடியோவுடைய sanipeyarchiயுடைய தன்மை முழுசாக புரியும். அப்போ sanipeyarchiனா என்ன? எல்லாரும் சொல்கிறாங்க திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்துடுது. ஆமாம், ஜனவரி பதினேழாம் தேதியே நடந்து போச்சு. திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்தாலுமே கூட திருநள்ளாறு sanipeyarchi, இந்த திருக்கணித பிரகாரம் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு. இந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கே போகிறோம்? கோவிலுக்கு தான் போகிறோம். அப்போ அந்த கோவிலில் எந்த பஞ்சாங்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கனாக்கா இந்த திருநள்ளாறு sanipeyarchiயை தான் அனுஷ்டிக்கிறார்கள். ஆகையினாலே அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாலை ஐந்து மணிக்கு திருநள்ளாறு sanipeyarchi என்று சொல்லக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய பெரும் கருணையினாலே sani bagavan மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி அடைகிறார்.
இந்த sanipeyarchi, அதுவும் திருநள்ளாறு sanipeyarchi தான் ரொம்ப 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 முக்கியம். அப்போ இத்தனை நாள் வரையிலுமே கூட என்ன சாமி எனக்கு மகர ராசி, நான் வந்து இன்னும் இந்த ச சனி பெயர்ச்சி நடந்துட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதனுடைய தாக்கம் இன்னும் குறையலையே. நான் தனுசு ராசி, எனக்கு இன்னும் ஏழரை அந்த இம்பேக்ட் இன்னும் குறையவே இல்லையே. நான் ஒரு ரிஷப ராசி, எனக்கு இன்னும் திரிகோண அந்த பாதிப்பு தொடரவே குறையவே இல்லையே. நான் ஒரு மிதுன ராசி, எனக்கு அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையவே இல்லையே அப்படின்னு பனிரெண்டு ராசி அன்பர்களும் இந்த சனி பகவானால் ஏற்பட்ட தொல்லைகள் இன்னும் முடியலையேன்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு காரணம் இதுதான். அப்போ இந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய புதன்கிழமை நடக்கக்கூடிய sanipeyarchi தான் உண்மையான sanipeyarchi. நம் அனைவருடைய வாழ்விலும், உங்கள் அனைவருடைய வாழ்விலும் இனிமே தான் ஒரு ஒரு கட்டமாக ஒரு ஒரு கட்டமாக மாறுதல் நிகழும். இனிமே தான் மாற்றங்கள் ஏற்படும். இனிமே தான் எல்லா நல்லதும் நடக்கும். இனிமே தான் கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு சரியான பாதைகள் கிடைக்கும், தெளிவான பாதைகள் கிடைக்கும், தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம், நினைச்சது கைகூடும், மங்கள விசேஷங்கள் நடக்கும். அப்போ உண்மையான sanipeyarchi என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகவே அந்த உண்மையான sanipeyarchi திருநள்ளாறு sanipeyarchi உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்ப்போம். அதுக்கு முன்பாக அன்பு நேயர்களே, நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள், முக்கியமான பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாருங்கள், ராசிக்கு சென்று விடலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த sanipeyarchi சனிப்பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் மூணு வருஷத்துக்கான பதிவு. அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம், மூணு வருஷம், ஒரு மூணு வருஷத்துக்கான ஒரு நீண்ட பதிவு இது. கொஞ்சம் டீப்பாக தான் நீங்கள் அதை உன்னித்து கவனிக்க வேண்டும். மகர ராசியை பொறுத்தவரையிலே ஜென்ம சனி விலகியது. இதுதான் சாமி ஒரு ஒரு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போவே விலகிடுச்சுன்னாங்க, இப்போவே விலகிடுச்சுன்னாங்க. ஆனாலுமே கூட மகர ராசியாகிய நாங்கள் படக்கூடிய கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இதுதான் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அவங்க பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் சரிதான், பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நார்மல் பீப்புளாக இருந்தாலும் சரிதான், பொதுமக்களாக இருந்தாலும். அப்போ மகர ராசியை பொறுத்தவரையில் உண்மையான sanipeyarchi இப்போ தான், இனிமே தான் நடக்க போகுது மகர ராசி அன்பர்களே.
அப்போ உண்மையிலேயே இனி வரும் காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்தில் இருந்து தான் உங்களுக்கு நியாயமான உண்மையான பாதசனிக்கான காலம் தொடங்குகிறது. இது நாள் வரையில் மகர ராசி என்பவர்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் என்ன தெரியும், என்னன்றது தெரியும். அந்த அளவுக்கு அவங்களுடைய பொசிஷனை விட்டு இறங்கி வந்திருப்பாங்க. அவங்க என்ன மாதிரியான ஒரு ஹையர் பொசிஷனில் இருந்தீங்களோ அந்த பொசிஷன்லாம் விட்டு ரொம்ப இறங்கி வந்திருப்பீங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு கடுமையான காலங்கள் இருந்திருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, இதோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த திருநள்ளாறு sanipeyarchi நடக்குது. அதுதான் நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்போ இந்த sanipeyarchiயால் மகர ராசிக்கு எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும், தொழில்துறைகள் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே சிறப்பானதாக இருக்கும். நிறைய மகர ராசி அன்பர்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் அது எனி எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், இங்கே செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை அப்ராடில் செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கலாம், மேபி ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சொந்தமாக சுய தொழில் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது, சுயமாக அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிப்காட் நிறுவனங்கள், பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, share market, stock market, gold market, textile business. டெக்ஸ்டைல்னால் அது பெரிய நிறைய செக்ஷன் இருக்கும் அதில். ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதனால் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய பில்டிங்லாம் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். இப்படி நீங்கள் எந்த தொழில் ஃபைனான்ஸ் பிஸ்னஸாக இருக்கலாம், பணம் கொடுக்கல் வாங்கல், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸு, ஆடிட்டர்ஸு, டாக்டர்ஸ், அந்த மாதிரியான நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க. இப்படியாக மகர ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வருமானங்கள் அதிகரிக்கும் மகர ராசி அன்பர்களே.
நிறைய நம்ம வெளிநாட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க நம்ம நிறைய பார்க்குறோம். சாமி எனக்கு இவ்வளோ கடன் ஆகிடுச்சு, இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து டல்லாகிடுச்சு, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நல்லா தொழில் போய்கிட்டு இருந்தது சாமி, தொழில் வந்து திடீர்னு இப்போ டவுன் ஆகிடுச்சுங்க. இல்லைன்னா இந்த பிஸ்னஸ் அப்படியே லாக் ஆகிடுது, இதான் இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அதுவும் கொஞ்சம் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இது காப்பாற்றுறதுக்கு அதை ஆரம்பித்து, அதை காப்பாற்றுறதுக்கு இன்னொன்று ஆரம்பித்து, அப்படியே இடியாப்ப சிக்கல் மாதிரி போய் கடனில் போய் மாட்டிக்கிறது. இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்கு நம்முடைய மகர ராசி என்பர்கள் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் என்ன ஒரு முற்றுப்புள்ளினா, கால நேரம் மாறணும், நல்ல நேரம் பிறக்கணும். நீங்கள் போய் சிக்கலில் மாட்டிக்கல, சிக்கலில் ஏற்படுற மாதிரி ஒரு கால நேரங்கள், ஏழரை சனி ஜென்ம சனி வந்தது, அதனால் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ அதே sani bagavan உங்களுக்கு நல்ல சனியாக மாற போகிறாரு. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்ல இருந்து நீங்கள் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வெளியில் வர போகிறீங்க. அப்போ மகர ராசி என்பர்களே, வருமானத்தை பொறுத்தவரையில், வியாபாரத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக அமையும். ரைட். அடுத்ததாக வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, நீங்களா எந்த வேலையையும் விடக்கூடாது. எந்த வேலையையும் நீங்களா விடக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கான சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். அங்கே யாராவது ஒருத்தர் உங்களை இம்சை பண்ணுவாங்க, யாராவது உங்களை டார்கெட் பண்ணுவாங்க, யாராவது உங்களை வந்து ஒருத்தர் வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. சி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்க, நீங்கள் வேலையை விடுறதா இருந்தால் இதை விட எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் எனக்கு இங்கே எக்ஸ்ட்ரா கிடைக்குது, நாங்கள் போயிடக்கூடாது. அந்த மாதிரி அதிபுத்திசாலித்தனமாக எதையும் யோசிக்காமல், சாமி நான் வேலையை விடலாமா, நான் வேலையை விடலாம்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கேட்டு, இந்த கால சூழ்நிலை நான் இதை விட்டு வெளியில் வந்தால் எனக்கு வேலை கிடைக்குமா, இதை விட்டு வெளியில் வந்தால் நான் கொஞ்சம் இன்னும் போகிற இடம் எனக்கு சிறப்பாக இருக்குமா, இப்படிலாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வேலையை விடுவது சிறப்பு. அதே போல் தான் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வேலையில் அதிக அக்கறை கவனம் தேவை. வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். என் பாஸ் என்கிட்ட பேசலை, என்னுடைய ஒரு ஹையர் ஆஃபீஸர் என்கிட்ட சரியாக பேசலை, நான் நல்லா கஷ்டப்படுற சாமி, எனக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கல, எனக்கு வேலையே செய்ய பிடிக்கல, வேலைக்கே போக பிடிக்கல, இதெல்லாம் நிறைய மகர ராசி என்பவர்கள் நிறையவே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவனம் தேவை. வேலையில் நிறைய மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? அதே போல் வேலை வேலை செய்கிற இடத்துலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மகர ராசி அரசியலை பொறுத்தவரையிலே நல்ல எதிர்காலம் அமையப்போகுது. ஏன்னா ராகுவுடைய பிரச்சனை முடிஞ்சது, சனியுடைய பிரச்சனையும் முடிஞ்சுது. இந்த அரசியலில் இருக்கக்கூடியவங்க நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். மகர ராசிக்கு நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய வம்பு வழக்குகளை சந்திச்சிருப்பாங்க, நிறைய வீண்பழி அவமானங்கள் சந்திச்சிருப்பாங்க, நிறைய கோர்ட்டு கேஸு, எதிரிகள், நிறைய எதிரிகள். நேரடியாகவே அவங்கள்ட்ட எல்லா ஆட்சி அதிகாரங்கள் எல்லாமே இருந்தாலுமே கூட அவங்களுக்கும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கும். ஸோ அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். அகைன்ஸ்டாக அவங்களுக்கு அகைன்ஸ்டாக பேசுகிறவங்க சப்போர்ட்டாக வரக்கூடிய கால நேரங்கள் வருகிறது. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் அதுவும் கிளியர் ஆகும் மகர ராசி நேயர்களே. ஸோ அரசியலை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல போஸ்டிங் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எனக்கு எம்பி சீட் கிடைக்குமா, நான் வந்து அப்ளை பண்ணலாமா, அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால் நிச்சயமாக நீங்கள் தைரியமாக செயல்பட செயல்படலாம் மகர ராசி நேயர்களே. அதே போல் தான் சினிமா துறை. சினிமா துறையை பொறுத்தவரை ஃபேமிலி சப்ஜெக்ட் அவங்களுக்கு வருமானம் சிறப்பானதாகவே இருக்கும், வருமானம் இம்ப்ரூவ் ஆகும். அதே போல் குடும்ப உறவுகள் நல்லா கெட்டியமாக மேலோங்கும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலுமே கூட அதற்கான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களே, அந்த வழிபாடுகளை செய்வீர்களே ஆனால் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சினிமா துறையை சார்ந்த மகர ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக பிரியர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். சிறு சிறு விபத்துகள், ஒரு ஒரு ஆட்சி அதிகாரம் அல்லது ஒரு சிறு விபத்துகள், ஹெல்த் இஷ்யூஸு, ஏதேனும் ஒரு சின்ன மன பயம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. பொதுவாகவே மகர ராசி நேயர்களே, மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும். பெரிய பெரிய பயமாக இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும். அதே போல் ஒரு பெரிய மனக்குழப்பத்தில் இருப்பீங்க. மெயினாக பயம்தான் இருக்கும். செய்வினை கோளாறுகளாக இருக்குமா, மாந்திரிக தோஷமாக இருக்குமா, ஏதாவது வேறு ஏதாவது வசியமாக இருக்குமா, இல்லை ஆண் பெண் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், ஃபேமிலி சப்ஜெக்டு, குடும்ப பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுவும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதே போல் கனிம வளங்கள், தாது பொருட்கள், மினரல்ஸு, குரூப் ஆஃப் கம்பெனிஸு, அந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல் அரசு அதிகாரிகள், ஒரு சிஇஓ இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் ஜாபோ இல்லை கவர்மெண்ட் ஜாபோ, ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் கூட நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
அப்போ மகர ராசி அன்பர்களே, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கான பதிவு அப்படின்னு சொன்னேன். ஸோ இது ஒரு லாங் ப்ராசஸ்ஸு. இது இன்றைக்கி ஏதோ நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை, இன்னும் மூணு வருஷத்துக்கான பதிவு இது. ஸோ இதை கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள், மனசில் ஆழ்ந்து பதியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்குள்ள ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் இருக்கும். ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்கள், அதுக்கான வழிபாடுகள் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.